உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஊழியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Sri kuberan TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். 15 டிசம்பர் 2025 21 டிசம்பர் 2025 வரையான வார பலன்களை நாம் தொடர்ந்து காண இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம் Thanusu ராசி நண்பர்களே. உங்கள் ராசியின் நாதனான குரு உங்களை மிதுன ராசியிலிருந்து வக்கரகதியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்களில் சித்திரை நட்சத்திரத்திலிருந்து பூராட நட்சத்திரம் வரைக்கும் சந்திர பகவான் செல்ல போகிறார். அப்படி போகும்போது கன்னிராசியிலிருந்து உங்கள் ராசி வரைக்கும் வரார். இப்போ 10ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல எல்லாம் வரும்போது லாபங்கள் உண்டு. குருவின் பார்வைப்படக்கூடிய துலா ராசிக்குள்ள சந்திரன் வருவார் புதன் கிழமை அன்னைக்கு. அப்போது சம்பள உயர்வு, இடமாற்றங்களை பற்றி பேசினால் தகைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் அன்னைக்கு பாருங்கள். லாபங்கள், கடன் சுமைகள் போன்றவைகள் குறையும். இந்த நாளிலே உங்களுக்கு பல விதத்திலும் பல்கி பெருகக்கூடிய நல்ல விஷயங்கள் உண்டாகும். தொழிலிலே முன்னேற்றங்கள் வரும். சம்பள உயர்வுகள் கிடைப்பதனாலே மனதிலே சந்தோஷங்கள் வரும். சூரியனின் மாற்றம் விருச்சிக ராசியிலிருந்து உங்கள் ராசிக்குள்ளே வருவதனாலே சிவராஜ யோகம் அப்படிங்கிற யோகம் உண்டு. ரெண்டு ராஜா அப்படிங்கிற இடத்துல வந்து நிற்பார். ஆனாலும் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மூவரும் வந்து அமரப்போகிற இந்த Thanusu ராசியிலே சனியின் பார்வையும் இருக்கும். அப்போது மனதிலே எண்ண ஓட்டங்கள் நிறைய இருக்கும். வெற்றி என்பதை இலக்காக கொண்டு வெற்றியை பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய இருக்கும். பண வரவு, கடன் சுமை குறைப்பது, தொழிலிலே லாபம், இடமாற்றங்கள், படிப்பிலே கவலை, முதலீடுகளிலே முன்னேற்றங்கள் வேண்டும் என்ற எண்ணம், இப்படி நிறைய இருக்கும். இதை எப்படி கேபிட்டலைஸ் பண்ண போகிறோம்? கடன் குறையுமானா சனி பகவான் தன் பார்வையை உங்களுடைய 6ஆம் இடத்து மேலே வைப்பார். ஆனால் கடன் குறையும். கொடுத்த பணம் திருப்பி வந்துடும். கேட்டால் வரும், கேட்கலன்னா வராது. பயிர் பார்க்காம போச்சு, கடன் கேட்காம போச்சுன்னுவான். அது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கிடுங்க.
உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கிரகங்களிலே சுக்கிரனினால் பணம் வரும். பெண்ணின் மூலியமாக பணம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பண வரவுக்கு உண்டு. ஆனால் பணம் கொஞ்சம் ஃப்ளோ இருக்கும். சந்திரன் உங்கள் பூராட நட்சத்திரம் உள்ள வரும்போது சில்லறை பணங்கள்லாம் வந்து சேர்ந்துடும். அதனால் பெரிய பணம் இல்லைனாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கும். குழந்தை வரவு அப்படிங்கிற விஷயத்தில் சில மாற்றங்கள் உண்டு. வயிற்று பிரச்சனைகள்லாம் உண்டாகும். கொஞ்சம் அதையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் இந்த வாரத்தில் செய்யக்கூடிய காரியங்களில் முக்கியமானது ரெண்டு காரியம் செய்யணும். ஒன்று, சிவனின் வழிபாடாக திருவெண்பாவை சொல்வது, விஷ்ணுவின் வழிபாடாக திருப்பாவை சொல்வது. மார்கழி மாதம் பிறந்துருச்சு, 16ஆம் தேதி மார்கழி மாதம் டிசம்பர் 16லேருந்து வந்துடும். அதனால் இதை செஞ்சுட்டே வாங்க. இதுவே பரிகாரமாய் மாறி உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியையும் தெளிவான சிந்தனையையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். இதனால் உங்களுக்கு லாபங்கள் இனிதாய் அமையட்டும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.